Hi friends, welcome to T N E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான R T E admission குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய குழந்தைகளை R T E scheme மூலமாக இலவசமாக தனியார் பள்ளிகளில் படிக்க வைக்க விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோவில் R T E ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன, ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் எப்போ மற்றும் குழந்தையோட ஏஜ் லிமிட் எவ்வளோ இருக்கணும் என்பதை பற்றியும் டீட்டெயிலாக பார்க்கலாம். மேலும் R T E scheme குறித்த சந்தேகங்களுக்கு நம்ம T N E-SEVAI channel மூலமாக CONSULTING பெற விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்கள் நேம் மற்றும் மொபைல் நம்பர் போன்ற டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிவிட்டு R T E ஆப்ஷனை செலக்ட் பண்ணி பே பண்ணிங்கன்னா உடனடியாக நம்ம T N E-SEVAI சேனலிருந்து கால் பண்ணி உங்களோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஆர்டினா என்னென்னு ஷார்ட்டாக பார்த்துடலாம். ரைட் டு எஜுகேஷன், அதாவது தமிழில் கல்வி உரிமை சட்டம்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஸ்கீமை முதன் முதல்ல கொண்டு வந்தாங்க. இதன் மூலம் தனியார் பள்ளிகளில் உள்ள இருபத்தைந்து சதவீத இடஒதுக்கீட்டில் இலவசமாக எல்கேஜி முதல் எட்டாம் வகுப்பு வரை கல்வி பயில முடியும். நெக்ஸ்ட்டு இந்த R T E ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். குழந்தையுடைய ஃபோட்டோ, குழந்தையுடைய ஆதார் கார்டு, பெற்றோருடைய Aadhaar card, ration card, income certificate, native certificate மற்றும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் போன்ற டாக்குமெண்ட் தேவைப்படும். ஒரு முக்கியமான விஷயம், இன்கம், நேட்டிவ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இந்த மூணு ஆவணமும் குழந்தையோட பெயரில் தான் வாங்கணும். மேலும் சர்டிஃபிகேட்டில் குழந்தையோட ஃபோட்டோ தான் இருக்கணும். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி CONSULTING காலுக்கு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்கள் அப்ளிகேஷன் செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண தேவையான எலிஜிபிலிட்டிஸ் என்னன்னு பார்க்கலாம். உங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்குள்ள இருக்கணும் அல்லது எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி போன்ற கம்யூனிட்டியை சார்ந்தவராக இருக்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு எலிஜிபிள் இருந்தாலே போதும், நீங்க R T E admission ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது குழந்தையோட ஏஜ் லிமிட் எவ்வளோ இருக்கணும்னு பார்க்கலாம். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த தேதிக்குள்ளே பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் எல்கேஜிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபது இந்த தேதிக்குள்ளே பிறந்த குழந்தைகள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த டேட் பார்த்தீங்கன்னா போன வருஷம் R T E application டேட்டை வச்சு தான் அப்ராக்சிமேட்டாக கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கேன். மேக்ஸிமம் இந்த டேட்டில் தான் இருக்கும். இருந்தாலும் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்த அப்புறம் திரும்ப அப்டேட் பண்ணுறேன். Next application opening date and closing date பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த வீக் எண்டுக்குள்ளே மேக்ஸிமம் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனதுலேருந்து முப்பது நாள் வரைக்கும் டைம் கொடுப்பாங்க. மேக்ஸிமம் மே இருபதாம் தேதி அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிடும். இதுவும் லாஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷனை வச்சு தான் அப்ராக்சிமேட்டாக சொல்லியிருக்கேன். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்ததும் திரும்பவும் அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு அட்மிஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணதும் சம்மந்தப்பட்ட ஸ்கூல்லேருந்து கால் பண்ணி வர சொல்லுவாங்க. அப்போது இருபத்தைந்து சதவீதம் ஃப்ரீ சீட்டில் நிறைய வேக்கண்ட் இருந்ததுன்னா டைரெக்டாக அட்மிஷன் கொடுத்துருவாங்க. சப்போஸ் அந்த ஸ்கூலில் இருபத்தைந்து சதவீதத்துக்கு மேலே அப்ளிகேஷன் வந்திருக்கு அப்படின்னா குலுக்கல் முறையில் தேர்வு செய்வாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.